Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பட்டர் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அந்த அருமையான பட்டர் சிக்கனை ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். இது நான், பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த பட்டர் சிக்கன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பட்டர் சிக்கன் செய்கிறதுக்கு நான் 1 கிலோ வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அது தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் மெம்பருக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு 8 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் கம்மியாக இருந்தாங்கன்னா நீங்கள் ஆஃப் கேஜி, குவார்ட்டர் கேஜி இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இதோட நம்ம வந்து மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 கிலோங்கிறனால கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே போகிறேன். ஆஃப் கேஜியாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதோட நம்ம வந்து கெட்டி தயிர் ஒரு 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. இந்த கரண்டியில் 2 குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இது இப்படியே இருக்கட்டும், ஒரு 1/2 அன் ஹவர் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம மற்ற மசாலாலாம் ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம பட்டர் சிக்கன் செய்கிறனால பட்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 பீஸ் போட்டுக்கிறேன். இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. ரொம்ப செவக்க வறுக்கணும்லாம் தேவையில்லை. இந்த நல்லா ஒரு கண்ணாடி பதம் அந்த பச்சை வாசனை போனோடனே நம்ம தக்காளி போட்டுடலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி இதோட தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் 4 வெங்காயமும் 3 தக்காளி எடுத்துக்கிறேன். கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப மசிய வதங்கணும் தேவையில்லை. கொஞ்சம் இந்த ரா ஸ்மெல் போனோன்னே போதும். ஏன்னா நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் வதங்குனா போதும்.
இப்போ இதோட அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்துக்காக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன்லேயும் போட்டிருக்கோம். சப்போஸ் நம்ம பத்தலை, நம்ம திருப்பி நம்ம ரெடி பண்ணும்போது பத்தலைன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கி வரட்டும். இதோட ஒரு 10 முந்திரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் வேக விட்டுட்டு நம்ம ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம். இப்போ மூடி வச்சு கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதே கடாயில் மூணு பீஸ் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்ச சிக்கன் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலா கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். தண்ணியெலாம் ஊற்றவே வேணாம். இந்த சிக்கன் இருக்க தண்ணியே போதும். பாருங்கள், தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஆனால் சிக்கன்லேருந்து தண்ணி இவ்வளோ தண்ணி வருது. இந்த தண்ணி வற்றுற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இதில் ஒரு முக்கால் வாசி நம்மளுக்கு வெந்துடும். இப்போ இந்த சிக்கன் இருக்க தண்ணிலாம் வற்றிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை போட்டுடலாம். அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ வேறு ஒரு கடாயில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இதோட இந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
கலர் கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியும். நம்ம சிக்கனில் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கோம் இல்லையா, அது இதோடு சேர்த்துட்டா கலர் வந்துடும். அப்படியே உங்களுக்கு பத்தலைன்னா தனி மிளகாத்தூள் திருப்பி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. குழந்தையெல்லாம் சாப்பிட்ணுன்னா நம்ம கம்மியாகவே காரம் சேர்த்துக்கோங்க. இது கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துச்சு. இப்போ இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துவோம். உப்பு காரம்லாம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனை ஏற்கனவே நல்லா வதக்கிட்டனால நல்லா வெந்திருக்கும். அதனால் ரொம்ப நேரம் அதில் கொதிக்க வைக்கணும்னு தேவையில்லை. நம்ம எல்லாத்தையும் வேறு வதக்கிட்டு தான் செஞ்சுருக்கோம். அதனால் மசாலா வடெல்லாம் இருக்காது. நல்லா இதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ திக்னஸ் பார்த்துட்டு ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஜம்முன்னு பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நான், பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கடையில் போய் அதிக காசு கொடுத்து நம்ம வாங்க தேவையில்லை. அப்படி நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் ரொம்ப கம்மியாக இருக்கும், விலை ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.